ஏறுது ஏறுது,
கேஸ் விலை ஏறுது,
கேஸ் விலை ஏறுது,
எரியுது எரியுது,
எரியுது எரியுது,
ஏழைகள் வயிறு எரியுது,
ஏழைகள் வயிறு எரியுது.
உயர்த்தாதே உயர்த்தாதே
உயர்த்தாதே உயர்த்தாதே,
மோடி அரசு, பிஜேபி அரசு,
மோடி அரசு, பிஜேபி அரசு,
கேஸ் விலையை உயர்த்தாதே,
கேஸ் விலையை உயர்த்தாதே,
குறைத்திடு குறைத்திடு
குறைத்திடு குறைத்திடு,
கேஸ் விலையை குறைத்திடு,
கேஸ் விலையை குறைத்திடு,
குறைத்திடு குறைத்திடு
குறைத்திடு குறைத்திடு,
கேஸ் விலையை குறைத்திடு,
கேஸ் விலையை குறைத்திடு.
மோடி ஆட்சி நீடித்தால்,
மோடி ஆட்சி நீடித்தால்,
மோடி ஆட்சி நீடித்தால்,
மோடி ஆட்சி நீடித்தால்
வந்துடும் வந்துடும் விறகு அடுப்பு வந்துடும்,
வந்துடும் வந்துடும், விறகு அடுப்பு வந்துடும்,
வந்துடும் வந்துடும்
வந்துடும் வந்துடும்,
விறகு அடுப்பு வந்துடும்,
விறகு அடுப்பு வந்துடும்.
பிஜேபி அரசு நீடிச்சா,
பிஜேபி அரசு நீடித்தால்,
பிஜேபி அரசு நீடிச்சா,
பிஜேபி அரசு நீடித்தால்
கரி அடுப்பு வந்துடும், ஓம் காளி ஜெய் காளி,
கரி அடுப்பு வந்துடும். ஓம் காளி ஜெய் காளி,
கேஸ் விலை உயிர் விலை,
கேஸ் விலை உயிர் விலை,
கேஸ் விலை உயிர் விலை,
கேஸ் விலை உயிர் விலை,
மக்கள் பணம் மொத்தம் காலி,
மக்கள் பணம் மொத்தம் காலி.
ஓம் காளி ஜெய் காளி,
ஓம் காளி ஜெய் காளி,
கேஸ் விலை உயிர் விலை,
கேஸ் விலை உயிர் விலை,
மக்கள் பணம் மொத்தம் காலி,
மக்கள் பணம் மொத்தம் காலி.
வந்தார் ஐயா வந்தாரு,
வந்தார் ஐயா வந்தாரு,
வந்தார் ஐயா வந்தாரு,
வந்தார் ஐயா வந்தாரு,
மோடி ஐயா வந்தாரு,
மோடி ஐயா வந்தாரு,
பறிச்சார் ஐயா பறிச்சாரு,
பறிச்சார் ஐயா பறிச்சாரு,
கேஸ் மானியத்தை பறிச்சாரு,
கேஸ் மானியத்தை பறிச்சாரு.
முஸ்லிம் நாட்டில் குறையுது,
முஸ்லிம் நாட்டில் குறையுது,
கிறிஸ்தவ நாட்டில் குறையுது,
கிறிஸ்தவ நாட்டில் குறையுது,
கேஸ் விலை குறையுது,
கேஸ் விலை குறையுது,
பெட்ரோல் விலை குறையுது,
பெட்ரோல் விலை குறையுது.
இந்து வெறியர்கள் ஆட்சியில்,
இந்து வெறியர்கள் ஆட்சியிலே,
இந்து வெறியர்கள் ஆட்சியில்,
இந்து வெறியர்கள் ஆட்சியிலே
இந்தியாவில் ஏறுது,
இந்தியாவில் ஏறுது,
கேஸ் விலை ஏறுது,
கேஸ் விலை ஏறுது,
பெட்ரோல் விலை ஏறுது,
பெட்ரோல் விலை ஏறுது.
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு,
கேஸ் மானியம் என்னாச்சு,
கேஸ் மானியம் என்னாச்சு,
என்னாச்சு என்னாச்சு
என்னாச்சு என்னாச்சு,
கேஸ் மானியம் என்னாச்சு,
கேஸ் மானியம் என்னாச்சு?
போட்டாச்சு போட்டாச்சு
போட்டாச்சு போட்டாச்சு
போட்டாச்சு போட்டாச்சு
போட்டாச்சு போட்டாச்சு,
அம்பானி கணக்குல போட்டாச்சு,
அம்பானி கணக்குல போட்டாச்சு,
அதானி கணக்குல போட்டாச்சு,
அதானி கணக்குல போட்டாச்சு.
நூறு ரூபாயில் வங்கி கணக்கு,
நூறு ரூபாய் வங்கி கணக்கு,
நூறு ரூபாயில் வங்கி கணக்கு,
நூறு ரூபாய் வங்கி கணக்கு.
தொடங்க சொன்ன மோடியே,
தொடங்க சொன்ன மோடியே,
தொடங்க சொன்ன மோடியே,
தொடங்க சொன்ன
வங்கி இருப்பு ஆயிரம் ரூபாய்.
வங்கி இருப்பு ஆயிரம் ரூபாய்.
வங்கி இருப்பு ஆயிரம் ரூபாய்.
வங்கி இருப்பு ஆயிரம் ரூபாய்.
இல்லை என்ன செல்லாதுன்னு.
இல்லை என்ன செல்லாதுன்னு.
இல்லை என்ன செல்லாதுன்னு.
இல்லை என்ன செல்லாதுன்னு.
சொன்னியே சொன்னியே.
சொன்னியே சொன்னியே.
வாக்களித்த மக்களுக்கு.
வாக்களித்த மக்களுக்கு.
வாக்களித்த மக்களுக்கு.
வாக்களித்த மக்களுக்கு.
வங்கியில் போட்ட பணமும் போச்சு.
வங்கியில் போட்ட பணமும் போச்சு.
வங்கியில் போட்ட பணமும் போச்சு.
வங்கியில் போட்ட பணமும் போச்சு.
போச்சு போச்சு.
போச்சு போச்சு.
கேஸ் மானியமும் போச்சு.
கேஸ் மானியம் போச்சு.
போச்சு போச்சு.
போச்சு போச்சு.
கேஸ் மானியம் போச்சு.
கேஸ் மானியம் போச்சு.
காணமே காணமே.
காணமே காணமே.
காணமே காணமே.
காணமே காணமே.
முருகன் ஜியை காணமே.
முருகன் ஜியை காணமே.
முருகன் ஜியை காணமே.
முருகன் ஜியை காணமே.
ஏறுது ஏறுது.
ஏறுது ஏறுது.
இந்துவுக்கும் ஏறுது.
இந்துவுக்கும் ஏறுது.
கேஸ் விலை ஏறுது.
கேஸ் விலை ஏறுது.
பெட்ரோல் விலை ஏறுது.
பெட்ரோல் விலை ஏறுது.
வேல் எடுத்து வந்த.
வேல் எடுத்து வந்த.
வேல் எடுத்து வந்த.
வேல் எடுத்து வந்த.
முருகன் ஜியை காணோம்.
முருகன் ஜியை காணோம்.
எங்க போன எங்க போன.
எங்க போன எங்க போன.
முருகன் ஜி எங்க போன.
முருகன் ஜி எங்க போன.
பறக்குது பார் பறக்குது பார்.
பறக்குது பார் பறக்குது பார்.
பறக்குது பார் பறக்குது பார்.
பறக்குது பார் பறக்குது பார்.
மோடி ஆட்சியிலே.
மோடி ஆட்சியிலே.
விண்ணை தொடும் விலையிலே.
விண்ணை தொடும் விலையிலே.
கேஸ் விலை பறக்குது பார்.
கேஸ் விலை பறக்குது பார்.
கேஸ் விலை பறக்குது பார்.
கேஸ் விலை பறக்குது பார்.